புறநானூறு இருபத்து ஏழு. புலவர் பாடும் புகழ். பாடியவர் உறையூர் முதுகண்ணன் சாத்தனார். பாடப்பட்டோன் சோழன் நலங்கிள்ளி. திணை பொதுவியல். துறை முதுமொழிக் காஞ்சி. சேற்று வளர் தாமரை பயந்த ஒண்கீழ் நூற் அலரின் நிரை கண் டன்ன வேற்றுமை இல்லா விழுத்தினைப் பிறந்து வீற்றிருந் தோரை எண்ணுங் காலை உரையும் பாட்டும் உடையோர் சிலரே, மர இலை போல மாய்ந்திசினோர் பலரே. புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வலவன் ஏவா வான ஊர்தி எய்துப என்ப தம் செய்வினை முடித்து எனக் கேட்பல் எந்தை நலங்கிள்ளி. தேய்தல் உண்மையும் பெருகல் உண்மையும் மாய்தல் உண்மையும் பிறத்தல் உண்மையும் அறியா தோரையும் அறியக் காட்டித் திங்கட் புத்தேள் திரிதரும் உலகத்து வல்லார் ஆயினும் வல்லுநர் ஆயினும் வருந்தி வந்தோர் மருங்கு நோக்கி அருள வல்லை ஆகுமதி அருளிலர் கொடா அமை வல்லர் ஆகுக கெடார் துப்பின் நின் பகைதீர்ந் தோரே. தாமரை சேற்றில் பிறக்கிறது. அது நூற்றுக்கணக்கான இதழ்களுடன் பொலிவாக தோன்றுகிறது. யார் பிறப்பிலும் வேற்றுமையில்லை. சிலர் தாமரை பூ போல விளங்குகின்றனர். பாராட்டும் புகழும் பெறுகின்றனர். சிலர் அதன் இலை போலக் கிடக்கின்றனர். செய்யும் செயலால் புலவர் பாடும் புகழுடையோர் வானத்தில் யாரும் ஒட்டாத வான ஊர்தியில் செல்வர் என்று சொல்லக் கேட்டிருக்கிறேன். சேட்சென்னி நலங்கிள்ளி. தேய்தலும் வளர்தலும் இறத்தலும் பிறத்தலும் இயற்கை என்னும் உண்மை தெரியாதவர்களுக்குத் தெரியும்படி நிலா தெய்வம் தேய்ந்து வளர்ந்தும் மறைந்து தோன்றியும் காட்டிக் கொண்டிருக்கிறது. எனவே வல்லவர் ஆயினும் வல்லவர் அல்லர் ஆயினும் வருந்தி வந்தோரின் நிலைமையைப் பார்த்து அருள் தருபவனாக விளங்குக. உன் பகைவர் கொடாத்தன்மை உடையவராகிக் கிடக்கட்டும். தாமரை போன்ற எழில் வாய்ந்த உயிர்களைப் போல உயர்ந்தவர்கள் சிலரே வாழ்வில் புகழுடன் திகழ்வார்கள். பலர் மாய்ந்து மறைந்து போவார்கள். புகழ்பெற்ற புலவர்களின் பாடல்களுக்கு உரியவர் வளமிக்க வீரர்களின் வழியில் உயர்ந்தவன் வானத்தில் உறையும் பெருமையை அடைவான். பிறப்பு இறப்பு குறைவு வளம் ஆகிய அனைத்தையும் உணர்ந்து மற்றவர்களுக்கு அருளும் செயலில் முன்னேறி வாழ்பவன் மகத்துவம் பெறுவான். அதற்கு எதிரானவர் அழிவைச் சந்திப்பார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.